திருச்சிற்றம்பலம். மும்மூர்த்திகளின் முறைமை. அளவில் இளமையும் மந்தமும் ஈரும் அளவில் காலமும் நாளும் உணரில் தளர்விலன் சங்கரன் தன்னடியார் சொல் அளவில் பெருமை அறியற்காமே. ஆதிப்பிரானும் அணிமணி வண்ணனும் ஆதிக்கமலத்து அலர்மிசையானும் சோதிக்கில் மூன்றும் தொடர்ச்சியில் ஒன்றெனார் பேதித்து உலகம் பிணங்குகின்றார்களே. ஈசன் இருக்கும் இருவினைக்கு அப்புறம் பீசம் உலகில் பெருந்தெய்வம் ஆனது. ஈசன் அது இது என்பார் நினைப்பிலார் தூசு பிடித்தவர் தூரறிந்தார்களே. சிவன் முதல் மூவரொடு ஐவர் சிறந்த அவை முதல் ஆறிரண்டு ஒன்றொடு ஒன்றாகும். அவை முதல் விந்துவும் நாதமும் ஓங்க சவை முதற் சங்கரன் தன் பெயர்தானே. பயனறிந்து அவ்வழி எண்ணும் அளவில் அயனொடு மால் நமக்கு அந்நியம் இல்லை. நயனங்கள் மூன்றுடை நந்தி தமராம் வயனம் பெறுவீர் அவ்வானவராலே. ஓலக்கம் சூழ்ந்த உலப்பிலி தேவர்கள் பாலொத்த மேனி பணிந்து அடியேன் தொழ மாலுக்கும் ஆதி பிரமர்க்கும் ஒப்பு நீ ஞாலத்து நம்மடி நல்கிடென்றானே.
வானவர் என்றும் மனிதர் இவரென்றும் தேனமர் கொன்றை சிவனருள் அல்லது தானமர்ந்தோறும் தனித்தெய்வம் மற்றில்லை ஊனமர்ந்தோரை உணர்வதுதானே. சோதித்த பேரொளி மூன்று ஐந்தென நின்ற ஆதிக்கண்ணாவது அறிகிலராதர்கள் நீதிக்கண் ஈசன் நெடுமாலயனென்று பேதித்து அவரை பிதற்றுகின்றாரே. பரத்திலே ஒன்றாய் உள்ளாய் புறமாகி வரத்தினுள் மாயவனாயனாகி தரத்தினுள் தான் பல தன்மையனாகி கரத்தினுள் நின்று கழிவு செய்தானே. தானொரு கூறு சதாசிவன் எம் இறை வானொரு கூறு மருவியும் அங்குளான் கோனொரு கூருடல் உள் நின்று உயிர்க்கின்ற தானொரு கூறு சலமயனாமே. வேதச் சிறப்பு. வேதத்தை விட்ட அறமில்லை வேதத்தின் ஓதத்தகுமரம் எல்லாம் உளதற்க வாதத்தை விட்டு மதிஞர் வளமுற்ற வேதத்தை ஓதியே வீடு பெற்றார்களே. வேதம் உரைத்தானும் வேதியன் ஆகிலன் வேதம் உரைத்தானும் வேதா விளங்கிட வேதம் உரைத்தானும் வேதியர் வேள்விக்காய் வேதம் உரைத்தானும் மெய்ப்பொருள் காட்டவே. இருக்குருவாம் எழில் வேதத்தின் உள்ளே உருக்குணர்வாய் உணர் வேதத்துள் ஓங்கி வெறுக்குருவாகிய வேதியர் சொல்லும் கருக்குருவாய் நின்ற கண்ணனுமாமே. திருநெறியாவது சித்த சித்தன்றி பெருநெறியாய பிரானை நினைந்து குறுநெறியாம் சிவ மாநெறி கூடும் ஒரு நெறி ஒன்றாக வேதாந்தம் ஓதுமே.
ஆரங்கமாய் வரும் மாமறை ஓதியை கூரங்கமாகக் குணம் பயில்வாரில்லை. வேரங்கமாக விளைவு செய்தப்புறம் பேரங்கமாகப் பெருக்குகின்றாரே. பாட்டும் ஒலியும் பறக்கும் கணிகையர் ஆட்டும் மறாத அவனியின் மாட்டாதார். வேட்டு விருப்பார் விரதம் இல்லாதவர் ஈட்டும் இடம் சென்று இகலலுற்றாரே. ஆகமச் சிறப்பு. அஞ்சனமேனி அறிவை ஓர் பாகத்தன் அஞ்சொடு 23 ஆகமம் அஞ்சலி கூப்பி 66 அஞ்சாம் முகத்தில் அரும்பொருள் கேட்டதே. அண்ணல் அருளால் அருளும் சிவாகமம் எண்ணில் 28 கோடி 100,000 விண்ணவர் ஈசன் விழுப்பம் உரைத்தனர் எண்ணி நின்ற பொருள் ஏத்துவன் நானே. அண்ணல் அருளால் அருளும் இவ்வாகமம் விண்ணில் அமரர் தமக்கும் விளங்கரிது எண்ணில் 70 கோடி 100,000 எண்ணிலும் நீர்மேல் எழுத்தது ஆகுமே. பரனாய் பராபரம் காட்டி உலகில் அரணாய்ச் சிவதன் மந்தானே சொல் காலத்து அரணாய் அமரர்கள் அர்ச்சிக்கும் நந்தி உரனாகி ஆகமம் ஓங்கி நின்றானே. சிவமாம் பரத்தினில் சத்தி சதாசிவம் உவமாமகேசர் உருத்திர தேவர் தவமால் பிரமீசர் தம்மில் தாம் பெற்ற நவாகமம் எங்கள் நந்தி பெற்றானே. பெற்றனல் ஆகமம் காரணம் காமிகம் உற்றனல் வீரம் உயர் சிந்தம் வாதுளம் மற்றவ்வியாமளமாகும் காலோத்தரம் உற்றனல் சுப்பிரம் சொல்லும் மகுடமே.
அண்ணல் அருளால் அருளுஞ்சிவாகமம் எண்ணிலி கோடி தொகுத்திடுமாயினும் அண்ணல் அறைந்த அறிவு அறியாவிடில் எண்ணிலி கோடியும் நீர்மேல் எழுத்தே. மாரியும் கோடையும் வார்பனி தூங்க நின்று ஏரியும் நின்றங்கு இளைக்கின்ற காலத்து ஆரியமும் தமிழும் உடனே சொலி காரிகையார்க்கு கருணை செய்தானே. அவிழ்கின்றவாறும் அதுகட்டுமாறும் சிமிழ்தலைப்பட்டு உயிர் போகின்றவாறும் தமிழ்ச்சொல் வடசொல் எனும் இவ்விரண்டும் உணர்த்தும் அவனை உணரலுமாமே. பண்டிதராவார் 18 பாடையும் கண்டவர் கூறும் கருத்தறிவாரென்க பண்டிதர் தங்கள் 18 பாடையும் அண்ட முதலானறம் சொன்னவாறே. உபதேசம். விண்ணின்று இழிந்து வினைக்கீடாய் மெய்கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து உள்நின்று உருக்க ஓர் ஒப்பிலா ஆனந்த கண்ணின்று காட்டி களிம்பறுத்தானே. களிம்பறுத்தானெங்கள் கண்ணுதல் நந்தி களிம்பறுத்தான் அருட்கண் விழிப்பித்து களிம்பணுகாத கதிரொளி காட்டி பளிங்கில் பவளம் பதித்தான் பதியே. பதி பசு பாசம் எனப் பகர் மூன்றில் பதியினை போல் பசு பாசம் அனாதி பதியினைச் சென்று அணுகா பசுபாசம் பதியணுகில் பசு பாசம் நில்லாவே. வேயின் எழுங்கனல் போலே இம்மெய்யெனும் கோயில் இருந்து குடிகொண்ட கோன்னந்தி தாயினும் மும்மலம் மாற்றித் தயா என்னும் தோயமதாயெழும் சூரியனாமே.
சூரிய காந்தமும் சூழ்பஞ்சும் போலவே சூரிய காந்தம் சூழ்பஞ்சைச் சுட்டிடா சூரியன் சந்நிதியில் சுடுமாறு போல் ஆரியன் தோற்றமுன்னற்ற மலங்களே. மலங்கள் ஐந்தாம் என மாற்றியருளி தலங்கள் ஐந்தான் நல் சதாசிவமான புலங்கள் ஐந்தான் அப்பொதுவினுள் நந்தி நலங்கள் ஐந்தான் உள் நயந்தான் அறிந்தே. அறிவு ஐம்புலனுடனே நான்றதாகி நெறியறியாது உற்ற நீராழம் போல அறிவு அறிவுள்ளே அழிந்தது போல குறியறிவிப்பான் குருபரனாமே. ஆமேவு பால் நீர் பிரிக்கின்ற அன்னம்போல் தாமே தனிமன்றில் தன்னம் தனி நித்தம் தீமேவு பல் கரணங்களுள் உற்றன தாம் ஏழ் பிறப்பு எரி சார்ந்த வித்தாமே. வித்தை கெடுத்து வியாக்கிரத்தே மிக சுத்தத் துரியம் பிறந்து துடக்கர ஒத்துப்புலன் உயிர் ஒன்றாய் உடம்பொடு செத்திட்டு இருப்பர் சிவயோகியர்களே. சிவயோகமாவது சித்த சித்தென்று தவயோகத்துள்புக்கு தன்னொளிதானாய் அவயோகம் சாராது அவன்பதி போக நவயோகம் நந்தி நமக்களித்தானே. அளித்தான் உலகெங்கும் தானான உண்மை அளித்தான் அமரர் அறியா உலகம் அளித்தான் திருமன்றுள் ஆடும் திருத்தாள் அளித்தான் பேரின்பத்து அருள்வெளிதானே. வெளியில் வெளிபோய் விரவியவாறும் அழியில் அழிபோய் அடங்கியவாறும் ஒளியில் ஒளிபோய் ஒடுங்கியவாறும் தெளியும் அவரே சிவசித்தர்தாமே.
சித்தர் சிவலோகம் இங்கே தெரிசித்தோர் சத்தமும் சத்த முடிவும் தம்முள் கொண்டோர் நித்தர் நிமலர் நிராமயர் நீள்பர முத்தர்தம் முத்தி முதல் 36. முப்பதும் ஆறும் படிமுத்தி ஏணியாய் ஒப்பிலா ஆனந்தத்துள்ளொளி புக்கு செப்பரிய சிவங்கண்டு தான் தெளிந்து அப்பரிசாக அமர்ந்திருந்தாரே. இருந்தார் சிவமாகி எங்கும் தாமாகி இருந்தார் சிவன் செயல் யாவையும் நோக்கி இருந்தார் முக்காலத்து இயல்பைக் குறித்தங்கு இருந்தார் இழவு வந்தெய்திய சோம்பே. சோம்பர் இருப்பது சுத்த வெளியிலே சோம்பர் கிடப்பதும் சுத்த வெளியிலே சோம்பர் உணர்வு சுருதி முடிந்த இடம் சோம்பர் கண்டாரச் சுருதி கண் தூக்கமே. தூங்கிக் கண்டார் சிவ லோகமும் தம்முளே தூங்கிக் கண்டார் சிவ யோகமும் தம்முளே தூங்கிக் கண்டார் சிவ போகமும் தம்முளே தூங்கிக் கண்டார் நிலை சொல்வதெவ்வாறே. எவ்வாறு காண்பான் அறிவு தனக்கெல்லை அவ்வாறு அருள் செய்வான் ஆதி அரண்தானும் ஒவ்வாத மன்றுள் உமைகாண ஆடிடும் செவ்வானில் செய்ய செழுஞ்சுடர் மாணிக்கமே. மாணிக்கத்துள்ளே மரகதச் சோதியாய் மாணிக்கத்துள்ளே மரகத மாடமாய் ஆணிப்பொன் மன்றினில் ஆடும் திருக்கூத்தை பேணித் தொழுதென்ன வேறு பெற்றாரே. பெற்றார் உலகில் பிரியா பெருநெறி பெற்றார் உலகில் பிறவா பெரும்பயன் பெற்றாரம் மன்றில் பிரியா பெரும்பேறு பெற்றார் உலகுடன் பேசா பெருமையே.
பெருமை சிறுமை அறிந்து எம்பிரான் போல் அருமை எளிமை அறிந்து அறிவாரார் ஒருமையுள் ஆமைபோல் உள்ளைந்து அடக்கி இருமையும் கெட்டிருந்தார் புரையற்றே. புரையற்ற பாலினுள் நெய் கலந்தாற்போல் திரையற்ற சிந்தையுள் ஆரியன் செப்பும் உரையற்று உணர்வோர் உடம்பு இங்கொழிந்தால் கரையற்ற சோதி கலந்த சத்தாமே. சத்தம் முதலைந்தும் தன்வழித் தான் சாரில் சித்துக்குச் சித்தன்றி சேர்விடம் வேறுண்டோ சுத்த வெளியில் சுடரில் சுடர் சேரும் அத்தம் இது குறித்து ஆண்டு கொள்ளப்பிலே. அப்பினில் கூர்மை ஆதித்தன் வெம்மையால் உப்பெனப் பேர்பெற்று உருச்செய்த அவ்வுரு அப்பினில் கூடியது ஒன்றாகுமாறுபோல் செப்பினில் சீவன் சிவத்துள் அடங்குமே. அடங்கும் பேரண்டத்து அணு அண்டம் சென்றங்கு இடம் கொண்டதில்லை இதுவன்றி வேறுண்டோ கடந்தொறும் நின்றுயிர் கரை காணில் திடம்பெற நின்றான் திருவடிதானே. திருவடியே சிவமாவது தேரில் திருவடியே சிவலோகம் சிந்திக்கில் திருவடியே செல் கதியது செப்பில் திருவடியே தஞ்சம் உள் தெளிவார்க்கே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல் தெளிவு குருவின் திருநாமஞ்செப்பல் தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. தானே புலனைந்தும் தன்வசம் ஆயிடும் தானே புலனைந்தும் தன்வசம் போயிடும் தானே புலனைந்தும் தன்னில் மடைமாறும் தானே தனித்து எம்பிரான்தனைச் சந்தித்தே.
சந்திப்பது நந்தி தன் திருத்தாளிணை சிந்திப்பது நந்தி செய்ய திருமேனி வந்திப்பது நந்தி நாமம் என் வாய்மையால் புந்திக்குள் நிற்பது நந்தி பொற்போதமே. போதந்தரும் எங்கள் புண்ணிய நந்தியை போதந்தனில் வைத்து புண்ணியராயினார் நாதன் நடத்தால் நயனம் களிகூர வேதம் துதித்திடப் போயடைந்தார் விண்ணே.